இந்த நசரேனு மக்களை பாவத்திலிருந்து ஈடேற்ற போகிறாரா? சர்வசக்தி படைத்தவர். அப்படி ஒரு செயல் நடக்க விட மாட்டேன், ஒரு கால் விட மாட்டேன். இதோ இப்போதே போய் அந்த நசரேனுவை சோதித்து பார்க்கிறேன். அவர் இந்த ஒரு முறை, ஒரே ஒரு முறை மட்டும் எனது சதி வலையில் விழுந்து விட்டார். இந்த மண்ணுலகில் நான் கண்ட வெற்றி வேறு யாருமே பெற்றதில்லை. விட்டு விடுவேனா? இதோ இப்போதே போய் அந்த நசரேனுவை சோதித்து பார்க்கிறேன். நசரேனே, ஓ நசரேனே, நீர் ஏன் 40 இரவும் 40 பகலும் நோன்பு இருந்து கொண்டிருக்கிறீர்? நீர் இப்படியே இருந்து இறந்து போனால் இதோ இந்த மக்களை நாம் காப்பது யார்? சற்று யோசித்து பார். உனக்காக நான் ஒரு யோசனை சொல்கிறேன். நீதான் உண்மையிலேயே இறைமகன் என்று சொல்கிறீர் உண்மையானால், இதோ இந்த கற்களை அப்பமாக்கி சாப்பிடு பார்ப்போம்.
மனிதன் அப்பத்தினால் மட்டுமல்ல, கடவுளின் வாய்ச்சொல் ஒவ்வொன்றினாலும் உயிர் வாழ்கிறான் என்று மறைநூலில் எழுதியுள்ளதே.
ஆம், அது எனக்கும் தெரியும். சரி, நீ இந்த கற்களை அப்பமாக்காவிட்டாலும் பரவாயில்லை. இப்போது நாம் எருசலேம் நகரத்தில் உள்ள கோவிலில் மிக உயர்ந்த பகுதியில் இருக்கிறோம். நீர் உண்மையிலே தேவகுமாரன் என்றால் இங்கிருந்து கீழே குதி, உனது கால்கள் கல்களில் மோதாதபடி அந்த வானதூதர்களுக்கு கடவுள் கட்டளையிடுவார். அவர்களும் உம்மை தாங்கி பிடித்துக் கொள்வார்கள். எங்கே இங்கிருந்து கீழே குதி பார்ப்போம்.
உன் கடவுளாகிய ஆண்டவரை சோதிக்க வேண்டாம் என்றும் எழுதியுள்ளதே.
ஓ உயர்ந்த கோபுரங்கள், மாட மாளிகைகள், வற்றாமல் பாய்ந்தோடும் ஜீவனுள்ள அருவிகள், செல்வங்கள் செழித்தோங்கும் பட்டினங்கள், மலைபோல் உயர்ந்து நிற்கும் அரண்மனைகள், இவற்றை விட ஒரு மனிதனுக்கு என்ன தேவைப்பட போகிறது? இவை அனைத்துமே எனக்கு சொந்தமானவை. நான் விரும்பினால் இவற்றின் மேல் முழு அதிகாரத்தையும் உனக்கு தருகிறேன். என்னை ஒரு முறை வணங்கினால். இவற்றை எல்லாம் இல்லை இல்லை, இவ்வுலகத்தையே உனதாக்கி விடுகிறேன். எங்கே ஒரே ஒரு முறை மட்டும் என்னை எந்தனிக்கு வணங்கு.
உன் கடவுளாகிய ஆண்டவரை வணங்கி அவர் ஒருவருக்கே ஆராதனை செய் என்று மறைநூலில் எழுதியுள்ளது. சாத்தானே, அப்பாலே போ.